வரைக்கும் உடம்புல நல்ல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைத்து கொண்டே இருங்க. அது ஒரு ஆசீர்வாதம், அது ஒரு கிருபை. இப்படியெல்லாம் உட்காந்து இப்படி சாப்பிட்றது வேதம் வன்மையை கண்டிக்கிறது. நான் ஐடியா கொடுக்கல. சொந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க, உழைச்சி சாப்பிடுங்க. உங்களை ஒருவருக்கும் பாரமாயிராதபடிக்கு சொந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. வீண் அலுவற்காரில் இராதீங்க என்று வேதம் சொல்லுகிறது. இதை சொல்கிறது தப்பா? தப்பாக இருந்தால் தப்பாக இருந்துட்டு போட்டோம் சிலருக்கு. ஆனால் நீதியை விரும்புகிற ஜனங்கள், வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்கள் இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எதனால் வீட்டில் பிணி, எதனால் வீட்டில் பிரச்சனை? உட்காந்தே உட்காந்து சாப்பிட்டாரு மாமியார் வீட்டில் போய். சும்மா லீவுக்கு போகிறேன்னு போனால் அங்கேயே ஸ்டாக் ஆகிடும் அப்படின்னு சாட்சி சொல்லுவாங்க. முன்னாடி சொல்லுவாங்கள்ல, போ வீட்டை விட்டுன்னு போ, அது வேறு கதை. அதெல்லாம் வந்து அதுவும் நடக்கும். அவன் துரத்திடக்கூடாது தானே நிறைய விஷயம் நீ செய்கிற.